விரதங்கள்லேயே ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த விரதமாக இருக்கக்கூடியது ஏகாதசி விரதம் தான் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி அன்று தான் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு நிறைய பேர் செய்வாங்க. ஆனால் ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை ஏகாதசி நாளில் பெருமாளை வழிபாடு நம்ம செய்யும்போது நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்துமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஏகாதசியான ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்ப்பிறை ஏகாதசி நாளில் நம்ம எந்த முறையில் தீபம் ஏற்றி பெருமாளை வழிபாடு செய்தோம்னா நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து பெருமாளுடைய அருளானது கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. பெருமாளை நம்ம வழிபாடு செய்வதற்கு உகந்த திதியாக ஏகாதசி திதி சொல்லப்படுதுங்க. பெருமாளுக்கு உகந்த கிழமையாக புதன்கிழமையும் சனிக்கிழமையும் சொல்லப்பட்டிருக்குது. இந்த முறை வளர்பிறை ஏகாதசி பார்த்தீங்கன்னா புதன்கிழமை நாளில் வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக்கும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட புதன்கிழமையோடு ஏகாதசி சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பாக பெறுதுங்க. பார்த்தீங்கன்னா இந்த நாளில் நம்ம விரதத்தை கடைப்பிடிக்க விட்டாலும் பரவாயில்லைங்க, நம்ம பெருமாளை வழிபாடு செய்து விட்டாலே போதுங்க, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீர்ந்து விடுங்க. இந்த வழிபாட்டை நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது அதிகாலை நேரமாகும். இந்த நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்யலாங்க. அப்படி செய்ய முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அன்றைய நாளில் காலை ஒன்பது பதினஞ்சு மணியிலிருந்து பத்து பதினஞ்சு மணிக்குள்ளே செய்யலாங்க. அந்த நேரத்தையும் நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க காலை பத்து நாற்பத்தி அஞ்சு மணியிலிருந்து பதினொன்று நாற்பத்தி அஞ்சு மணிக்குள்ளே செய்யலாங்க. சரி, இந்த ரெண்டு நேரத்தையுமே நான் தவற விட்டுட்டேன், வேறு என்ன செய்வது அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்றைய நாளில் மாலை நேரத்தில் அஞ்சு முப்பது மணியிலிருந்து ஏழு முப்பது மணிக்குள்ளே ஏதாவது ஒரு நேரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து இந்த தீப வழிபாட்டை நீங்கள் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக்கும். மேலுமே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் பெருமாளுடைய சிலை இருந்தாலும் சரிங்க, விக்கிரகம் இருந்தாலும் சரி, வலம்புரி சங்கு, சாலி கிராமம் போன்ற பெருமாளுடைய அம்சம் பொருந்திய எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதற்கு நீங்கள் மாலை நேரத்தில் பன்னீரால் அபிஷேகம் செய்ய வேணும். ஒருவேளை இப்படி பெருமாளுடைய சொரூபமாக எதுவுமே இல்லை என்பவங்க பெருமாளின் படத்துக்கு துளசி மாலை சாற்றி நீங்கள் வழிபாடு செய்ய வேணுங்க.
அதற்கு பிறகு பெருமாளுக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நீங்கள் நெய்வேத்தியமாக படைக்க வேணும். அதற்கு பிறகு ஐந்து அகல் விளக்குகளை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி வடக்கு திசை பார்த்த மாதிரி நீங்கள் தீபத்தை ஏற்ற வேணுங்க. தீபம் ஏற்றி முடித்த பிறகு ஓம் நமோ நாராயணாய என்னும் மந்திரத்தை நீங்கள் ஐம்பத்தி நாலு முறை சொல்லி துளசி இலைகளால் நீங்கள் அர்ச்சனை செய்ய வேணுங்க. துளசி இலை கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வாசனையாக இருக்கக்கூடிய பூக்களை வைத்து கூட நீங்கள் அர்ச்சனை செய்யலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாது. மேலுமே பார்த்தீங்கன்னா அர்ச்சனை செய்து முடித்த பிறகு கற்பூரம் தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. இந்த முறையில் பெருமாளுக்கு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீர்ந்து விடுங்க. பெருமாளுடைய அருளானது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். காக்கும் கடவுளாக இருக்கக்கூடிய பெருமாளுக்குரிய ஏகாதசி திதியில பெருமாளுக்குரிய புதன்கிழமை நாளில் இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீர்ந்து உங்கள் குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும், சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்குங்க. முக்கியமான விரதங்களில் ஒன்றாக சொல்லக்கூடிய ஏகாதசி விரதத்தின் குறிப்பிடத்தக்க விரதம் தான் பரிவர்த்தினி ஏகாதசி விரதமாகுங்க. வேறு எந்த ஏகாதசி விரதத்துக்கும் இல்லாத சிறப்பு இந்த விரதத்துக்கு இருக்குதுங்க. விரதம் இருக்கும் முறை, பலன்கள் போன்றவற்றை ஏறக்குறைய மற்ற ஏகாதசி விரத முறைகளை போலத்தான் அப்படின்னு சொன்னாலும் கூட இதனுடைய வழிபாட்டு முறை மற்றும் சிறப்புகள் தனித்துவம் வாய்ந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே ஏகாதசி விரதம் என்பது ஒரு வருஷத்துல இருபத்தி நாலு இல்லைன்னா சில வருஷத்துல பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு முறை கூட வருங்க. ஒவ்வொரு மாசத்துக்கும் வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை என இரண்டு முறை ஏகாதசி விரதமானது கடைபிடிக்கப்படுது. இந்த ஏகாதசி விரதம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பெயரும் ஒவ்வொரு வகையான தனிச்சிறப்புகளும் தனித்துவமான பலன்களும் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஒரு வருஷத்துல வரக்கூடிய இருபத்தி நாலு ஏகாதசிகளிலும் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது மிக மிக உயர்வான பலன்களை கொடுக்கும். அப்படி முடியாதவங்க முக்கியமான ஒரு சில ஏகாதசிகளில் மட்டுமாவது கண்டிப்பாக நீங்கள் விரதத்தை கடைபிடிக்க வேணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்படி சிறப்பு வாய்ந்த விரதங்களில் ஒன்று ஆவணி மாசத்துல வரக்கூடிய பரிவர்த்தினி ஏகாதசியாகும். ஏகாதசி விரதங்களிலேயே மகாவிஷ்ணுவின் அவதாரங்களுடன் தொடர்புடைய ஒரே விரதம் இந்த பரிவர்த்தினி விரதம் தான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விரதத்துக்கு மட்டும் அப்படி என்ன தனிச்சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வாமன ஏகாதசி எனப்படும் பார்ஷவ பரிவர்த்தினி ஏகாதசி ஆவணி மாசத்துல சுக்லபக்ஷ ஏகாதசியை குறிக்குது. இது பகவான் விஷ்ணுவின் வாமன அவதாரத்தின் மகிமையை சொல்லக்கூடிய ஒரு விரத வழிபாட்டு முறைன்னு கூட சொல்லலாங்க. இந்த ஏகாதசியை ஜல்ஜீலினி ஏகாதசி இல்லைன்னா ஜெயந்தி ஏகாதசின்னு கூட அழைப்பாங்க.
பார்ஷவா பரிவர்த்தினி ஏகாதசி வரும் நேரம் திருமால் பாற்கடல்ல ஆதிசேஷன் மேல் உறங்கி கொண்டிருக்கும் வேளையாகும். இந்த நாளில் ஒரு பக்கத்திலிருந்து மறுபக்கம் திரும்பிக் கொள்றாரு. இதனாலேயே இந்த ஏகாதசிக்கு இந்த பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுது. இப்போது உறங்குபவர் ஹரிபோதினி ஏகாதசி, அதாவது கார்த்திகை மாதம் வருவதும் வரை உறங்கிக் கொண்டிருப்பாரு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த பார்சவா ஏகாதசி தாட்சாயண புண்ணிய காலத்துல வரக்கூடிய ஏகாதசி ஆகும். அது மட்டும் இல்லாம சாதுர்மசிய நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் மிகவும் புண்ணியமானதாக கருதப்படுதுங்க. எல்லா பாவங்களையும் போக்கக்கூடிய ஏகாதசி விரதமாகவும் இந்த ஏகாதசி விரதம் சொல்லப்படுது. மேலுமே பரிவர்த்தினி ஏகாதசி விரதத்தை நம்ம கடைபிடிப்பது மற்ற ஏகாதசி விரதம் போலத்தாங்க. இந்த நாளில் நம்ம முப்பெரும் தேவர்களையும், அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன் போன்ற தெய்வங்களை நம்ம வழிபாடு செய்ய வேணுங்க. மேலுமே வாமன தேவரையும் திரு விக்ரமரையும் நம்ம வணங்க வேணும். அதற்கு பிறகு அன்னத்தில் தயிர் சேர்த்து அதனுடன் வெள்ளியில் ஒரு பிராமணர்களுக்கு நம்ம அன்னதானம் கொடுத்து இரவு முழுவதும் நம்ம கண் விழித்து இருக்க வேணுங்க. இப்படி நம்ம கண் விழித்து இருப்பதனால ஏராளமான புண்ணிய பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பரிவர்த்தினி ஏகாதசி விரதம் இருந்தால் ஆயிரம் யானைகளை தானம் செய்த பலன் நமக்கு கிடைக்குங்க. இந்த விரதத்தை நம்ம கடைபிடிப்பதால நமக்கு வைகுண்ட பதவியானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த விரதத்தை நம்ம கடைபிடிப்பதனால நம்முடைய வாழ்க்கையில செய்த தீவினைகள் அனைத்துமே நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம பாவ சுமைகளிலிருந்து நம்ம விடுபட முடியுங்க. இந்த நாளில் நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து நம்ம பெருமாளை வழிபாடு செய்ய வேணும். அப்படி செய்ய முடியாதவங்க குறைஞ்சபட்சம் இந்த நாளில் பெருமாளுக்குரிய நாமங்களை நீங்கள் உச்சரிக்க வேணும். இல்லைன்னா விஷ்ணு சகஸ்ரநாமம், ஏகாதசி கதைகள், விஷ்ணு புராணம் போன்ற நூல்களில் நீங்கள் படிக்கலாங்க. இல்லைன்னா படிப்பதை நீங்கள் காது கொடுத்து கூட கேட்கலாங்க. அப்படி நீங்கள் கேட்பதாலையும் சிறப்பான பலன்களை உங்களால் பெற முடியும். முக்கியமான ஏகாதசிகளில் ஒன்றாக சொல்லக்கூடியது ஆவணி மாத வளர்ப்பிறையில் வரக்கூடிய பரிவர்த்தினி ஏகாதசி ஆகுங்க. மகாயால பட்சத்திற்கு முன்னாடி வரக்கூடிய ஏகாதசி இந்த ஏகாதசி என்பதால் இதற்கு தனி சிறப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதே போல் புராணங்கள் படி பார்த்தோம்னா தெய்வீக நித்திரையில் இருக்கும் மகாவிஷ்ணு இந்த நாளில் தான் தன்னுடைய சயன நிலையை மாற்றிக்கொள்வதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மகாவிஷ்ணு தன்னுடைய ஐந்தாவது அவதாரமான வாமன அவதாரத்தை எடுப்பதற்கு முன்னாடி வரக்கூடிய ஏகாதசி என்பதாலும் இது மிகவும் புண்ணியம் வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. மேலுமே பரிவர்த்தனி ஏகாதசி நாளில் நம்ம விரதம் இருந்து நம்ம பெருமாளை வழிபட்டோம்னா நம்ம கடந்த காலங்களில் செஞ்ச பாவங்கள் அனைத்துமே மன்னிக்கப்பட்டு அமைதியும் முத்திக்கான வழியும் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் வாமனருக்கு தாமரை பூ படைத்து வழிபடுவது முப்பெரும் தேவர்களையும் வழிபட்ட பலனை கொடுக்கும். இந்த நாளில் ஏகாதசி கதைகள், வாமனரின் புராண கதைகளை படிப்பதும் கேட்பதும் ஆயிரம் அஸ்வமேத யாகம் செய்த பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த பரிவர்த்தனி ஏகாதசி இந்த வருஷம் செப்டம்பர் மூணாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருதுங்க. பாவங்களை போக்கி புண்ணிய பலன்களை தரக்கூடிய ஏகாதசி விரத நாளில் மகாவிஷ்ணுவுக்கு நம்ம துளசி தாமரை மலர்களை படைத்து வழிபடுவது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இந்த பதிவில் நம்ம ஏகாதசி நாளில் எப்படி தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேணும், நமக்கு முத்தி நிலை கிடைக்க நம்ம எப்படி விரதத்தை கடைப்பிடிக்க வேணும் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணாயா என்ற மந்திரத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. மேலுமே நீங்கள் ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கலாம் இருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. Thank you.